ட்ரோனை வைத்து ஆட்டம் காட்டும் இந்தியா, கொஞ்சம் மாற்றி யோசித்த ராணுவம் இப்படி கலக்குதே. ட்ரோனிலிருந்து we three ஏவுகணையை ஏவி இந்திய ராணுவம் பரிசோதித்திருக்கிறது. இந்த பரிசோதனை வெற்றிகரமாக நடந்திருப்பதாக பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு தெரிவித்திருக்கிறது. இதன் மூலம் எதிர்காலத்தில் ட்ரோன்கள் ராணுவ தாக்குதலில் முக்கிய பங்கு வகிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆந்திர பிரதேசத்தின் கர்னூலில் உள்ள சோதனை தளத்தில் ட்ரோன்கள் மூலம் ஏவுகணைகள் ஏவப்பட்டு பரிசோதிக்கப்பட்டிருக்கின்றன. சோதனை வெற்றியடைந்ததை அடுத்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ராணுவத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். இந்த சோதனை இந்தியாவின் ஏவுகணை திறன்களை மேம்படுத்தும் முக்கியமான முன்னேற்றமாக கருதப்படுகிறது. இதில் பயன்படுத்தப்பட்ட ஏவுகணையானது சமீபத்தில் நடந்த ஏரோ இந்தியா நிகழ்ச்சியில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதில் யுஎல்பிஜிஎம் we three மாறுபாடு, அதிநவீன இமேஜிங் அகச்சிவப்பு தேடுபொறிகள் மற்றும் இரட்டை உந்துவிசை அமைப்புகள் இருக்கின்றன. இவை அனைத்தும் we three மாடலை மேலும் திறமையானதாக மாற்றுகின்றன. இந்த ரக ஏவுகணைகள் ட்ரோன்கள் மட்டுமல்லாது விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் உள்ளிட்டவற்றிலும் பயன்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. இவை லகு ரகத்தை சேர்ந்ததாகும். இருப்பினும் துல்லியமான தாக்குதலை நடத்தும். போர் சூழ்நிலைகளில் இதை எப்படி வேண்டுமானாலும் நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த ஏவுகணை சோதனை செய்து பார்க்கப்பட்ட கர்னூல் சோதனை மையம் டிஆர்டிஓவின் அதிநவீன தொழில்நுட்பங்களை பரிசோதிக்கும் முக்கிய இடமாக விளங்குகிறது. சமீபத்தில் இந்த இடத்தில் உயர் ஆற்றல் லேசர் அடிப்படையிலான டைரக்ட் எனர்ஜி ஆயுதங்களை ராணுவம் சமீபத்தில் சோதித்து பார்த்திருந்தது. இந்த அப்டேட் சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நெருக்கடியை ஏற்படுத்தும். ஏற்கனவே ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் பாகிஸ்தான் நம்மிடமிருந்து நன்றாக வாங்கி கட்டி கொண்டது. இதற்கு பதிலடி கொடுக்க சரியான வாய்ப்பை அது எதிர்பார்த்து காத்திருக்கிறது. இந்த நேரத்தில் ராணுவத்தில் புதிய ஆயுதம் இணைந்திருப்பது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. அதே போல லடாக் போன்ற மிக உயரமான பகுதியில் ராணுவ வீரர்களுக்கு பக்க பலமாக இந்த ட்ரோன் ஏவுகணைகள் இருக்கும். லடாக்கில் சீனாவுடன் இந்தியா எல்லையை பகிர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பிட்ட இடங்களில் பாதுகாப்பு பணியில் இருக்கும் இரு நாட்டு ராணுவ வீரர்களும் ஆயுதங்களை பயன்படுத்த மாட்டார்கள். இந்த இடத்தில் திடீர் மோதல் ஏற்படுகிறது எனில் இந்த ட்ரோன்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இருப்பினும் இந்த ட்ரோன் ஏவுகணையில் சில சிக்கல்கள் இருக்கின்றன. ட்ரோன்கள் விமானங்களைப் போல சைஸில் பெரியது கிடையாது. எனவே அதிக எடை கொண்ட ஏவுகணைகளை சுமந்து செல்ல முடியாது. அப்படியெனில் ட்ரோன் மூலம் வீசப்படும் ஏவுகணைகள் குறைந்த அளவுக்கான சேதத்தையே ஏற்படுத்தும். மட்டுமல்லாது ஏவுகணை ஏவப்படும் போது வெளியாகும் வெப்பம் ட்ரோனை பாதிக்கக்கூடாது. ஜாமர்கள் பயன்படுத்தும் இடங்களில் இந்த ட்ரோன்கள் தடையின்றி பறக்க வேண்டும். இவ்வளவு சிக்கலை கடந்துதான் டிஆர்டிஓ சாதனை செய்திருக்கிறது.